நாம் தமிழர் கட்சியின் மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் கார்த்திகா அவர்கள்.
உறவுகள் எல்லாருக்கும் வணக்கம். தேர்தல் ஆரம்பிச்சிருச்சு. எல்லாரும் பரப்புரை எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், நான் பார்த்த வரைக்கும், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்கிறேன், இந்த தேர்தலில் மிக முக்கியமான பணியாக எது இருக்க போகுது? களப்பணியாளர்கள் சொல்லுங்கள், மிக முக்கியமான பணியாக எது இருக்க போகுது? அதான் பூத் ஏஜென்ட் போடுறதா நம்பர் 1 பணி வந்து பூத் ஏஜென்ட் தான். ஏன்? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 2 பெரிய தொகுதி இருக்குது. ஒன்று கவுண்டம்பாளையம் இருக்குது, அது தமிழ்நாட்டிலே 2வது பெரிய தொகுதி. அடுத்து பல்லடம் இருக்குது. கவுண்டம்பாளையத்தில் மட்டும் 435 பூத் இருக்குது. அப்போ மற்ற தொகுதி பாருங்கள், கோவை வடக்கு, சூலூர், சிங்கநல்லூர், கோவை தெற்கு, இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 300 300 வாக்கு போட்டாலுமே, வாக்குச்சாவடிகள் போட்டாலுமே 2000 பூத் ஏஜென்ட்ஸ் வந்து நமக்கு தேவைப்படுறாங்க. நம்ம அதை நிரப்பும் போது தான் பரப்புரை வந்து ரெண்டாவது. நம்ம முதல் முக்கியத்துவம் எதுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா வாக்குச்சாவடி முகவராக போடணும். எதுக்கு அப்படின்னா, நான் 2019 நாடாளுமன்ற தேர்தலில் வாக்குச்சாவடி முகவராக பணியாற்றினேன். பணியாற்றும் போது 6 மணிக்கு மாக் போல் ஆரம்பிப்பாங்க. அதாவது வந்து மாதிரி வாக்குப்பதிவு வந்து ஆரம்பிப்பாங்க. அப்போது திமுகவில் இருக்கிற நபர்கள் தான் வருவாங்க. திமுகவில் இருக்கிற நபர்கள் வந்து என்னை பார்த்த உடனே, நாம் தமிழர் கட்சியா, பூத் ஏஜென்ட்டா அப்படின்னாங்க. நான் எதுவுமே பதில் சொல்லலை. நான் வாட்டுக்கு போயிட்டு என்னோட மாதிரி வாக்கை வந்து செலுத்திட்டு வந்துட்டேன். சரி ஓகே அப்படின்னோடனே அவங்களுக்கு என்னென்னா, நாம் தமிழர் கட்சி வந்து இவ்வளவு கீழே இறங்கி வரும், பூத் ஏஜென்ட் போடுற அளவுக்கு வருமா அப்படின்னு ஒரு யோசனை. அப்போது நம்ம போட்டுகிட்டே இருக்கிறோம். ஒரு ஐயாவும் அவங்களுடைய மனைவியும் வர்றாங்க. வந்துட்டு நாங்கள் வாக்கு செலுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்களுடைய 2 பேருடைய வாக்கும் வந்து டெலிட்டட் லிஸ்ட்டில் இருக்குது. அப்போது தேர்தல் கமிஷன் வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, டெலிட்டட் லிஸ்ட்டில் இருக்கிறவங்கள வாக்களிக்க அனுமதிக்க முடியாது. டெலிட்டட் லிஸ்ட்டில் இருக்கிறவங்க, நீக்கப்பட்டவர்கள் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, என்னை இந்த வாக்குச்சாவடியிலேருந்து வேறு வாக்குச்சாவடிக்கு மாற்றுங்க அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையத்தை லெட்டர் எழுதி போட்டிருப்பாங்க. அவங்க வாக்கு வேறு வாக்குச்சாவடியில் பதிவாயிருக்கும், அதனால் இதை டெலிட் பண்ணுறோம் அப்படின்னு. சரிப்பா நீங்கள் வாக்களிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்களும் போயிட்டாங்க. அப்புறம் திமுக காரங்க வந்து சண்டை போடுறாங்க, இல்லை அவங்க இங்கே தான் வாக்களிப்பாங்க அப்படின்னு. அப்போ முடியாதுன்னு நம்ம சொல்கிறோம். சொன்ன உடனே வேற ஒரு பூத்துக்கு போய் அவங்க மனைவி மட்டும் வாக்களிச்சுட்டு வராங்க. அவங்க கணவர் வந்து வாக்களிக்காமல் அப்படியே வர்றாப்புல. அது அவங்க சொல்கிறது. நான் எனக்கு என்ன அப்படின்னா, அவங்க 2 பேருமே வாக்களிச்சு தான் வந்திருப்பாங்க. அவங்க கணவரை வந்து உள்ளே விடுறாங்க. நான் முடியாதுன்னு சொல்கிறேன். இப்படியே வந்து அது சண்டையாக மாறுது. சண்டையாக மாறும்போது அந்த திமுக ஏஜென்ட் வந்து சொல்கிறா, வெளியில இருந்தெல்லாம் ஆள் வராங்க திமுகவுக்கு, அவங்கெல்லாம் வரும்போது நீ உள்ளே போய் உட்காரு, அந்த அம்மா என்ன சொல்லுதுன்னு பார்த்துக்குவோம் அப்படின்னு. என்னுடைய பூத்தில் பொது அமைதி குந்தகம் விளைவிக்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா நேராக ஜோனல் ஆஃபீஸர்கிட்ட நான் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்னு சொன்னோன்னே திமுக காரங்களுக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. ஏங்க இந்த ஒரு வாக்கில் ஏங்க நீங்கள் வெற்றி பெற போகிறீங்க அப்படின்னாங்க. நான் வெற்றி பெறது இருக்கட்டுங்க, நீ இந்த ஒரு வாக்கில் தோற்று போக மாட்டேல, நீ இந்த ஒரு வாக்கில் தோற்று போக மாட்டேல, அப்புறம் எதுக்கு டெலிட்டட் லிஸ்ட்டில் இருக்கிறவன் நீ வாக்களிக்கணும்னு சொல்கிற அப்படின்னோடனே இந்த பிரச்சனை 4 மணி நேரமாக போதும், நான் கடைசி வரைக்கும் வாக்களிக்க விடலை. இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம பூத் ஏஜென்ட்டாக போகும்போது தான் அவங்களுக்கு என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி இவ்வளவு தூரம் கீழே வருமா அப்படிங்கிறத அவன் பயப்படுவான். நான் அப்புறம் சூலூர் இடைத்தேர்தலையும் போட்டிட்டோம் போதெல்லாம் வந்து அப்பையும் வாக்கு ஏஜென்ட்டாக வந்து பணி செய்கிறோம். அப்போ ப்ரெசிடிங் ஆஃபீஸராக வந்து ஒரு ஹெச்எம் இருந்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்கள் பணியாற்றலாம் மகிழ்ச்சிமா, ஆனால் அண்ணன் வெற்றி பெறணும் அப்படின்னா 60 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க போனால் தான் அண்ணன் வரணும் அப்படின்னு. எனக்கு என்ன, பொதுவாக வந்து அரசு பணியாளர்கள் திமுகவுக்கு ஆதரவாக தான் இருப்பாங்க, நாம் தமிழர் கட்சிக்காரங்க வந்து பேசுகிறாங்களே என்ன காரணம்னு சொல்லி கேட்குறேன். அப்போ அவர் சொல்கிறாரு, நான் கதிராமங்கலம் பக்கத்தில் 20 கிலோமீட்டர் பக்கத்தில் தான்மா இருக்கிறேன், என்னோட சொந்த ஊர் அது, நான் சின்ன வயசில் அங்கே வந்து என்னோட நினைவுகள்லாம் அங்கே தான் இருக்குது, அப்போ இருந்த கிராமம் அது கிடையாது, அந்த கதிராமங்கலம் நெடுவாசல் பிரச்சனையில் அந்த கிராமமே முற்று முழுசாக வந்து அழிஞ்சு போயிட்டுருக்கு, இதெல்லாம் மீட்கணும் அப்படின்னா நாம் தமிழர் கட்சி வரணும் அப்படின்னு சொல்லி பேசுகிறாப்புல. இதெல்லாம் பண்ணும்போது நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா, அந்த இடத்துல வந்து கட்சி வந்து பெருவாரியாக வளரும், பெருவாரியாக வளரும். நம்ம சுவரொட்டி மேலே திமுக அதிமுக காரங்க சுவரொட்டி ஒட்ட மாட்டாங்க. நான் இன்னும் சொல்கிறேன், சென்ற ஆண்டா அதுக்கு முந்தின ஆண்டான்னு தெரியல, பொங்கலுக்கு நாங்கள் ஃப்ளெக்ஸ் ஒட்டுறோம், என் ஃப்ளெக்ஸை கூட அவன் கை வைக்க முடியாது. ஏம்மா நாங்கள் அடுத்து எங்கள் தலைவர் எம்ஜிஆருக்கு பிறந்த நாள், நாங்கள் அவருக்கு சாமி கும்பிடணும், உங்கள் ஃப்ளெக்ஸு எங்கள் கொடி மரத்தில் கட்டியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி நமக்கு சொல்கிறாப்புல. நான் மேட்டுப்பாளையத்தில் இருக்கேங்க, இன்றைக்கி நைட்டு வந்து நான் வந்து இரவு வந்து கலட்டுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதனால் வாக்கு ஏஜென்ட்டோட வேலை என்ன அப்படின்னா, நம்ம கட்சியை அந்த இடத்துல வந்து பிரதிநிதித்துவப்படுத்துகிறோம், அடையாளப்படுத்துகிறோம். அது ரொம்ப முக்கியம். நீங்கள் பரப்புரை செய்கிறது அடுத்து. நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 2021 சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் நான் பார்த்த வரைக்கும் வாக்கு சாவடி முகவர்கள் நம்ம எந்தெந்த இடத்துலலாம் போட்டிருக்கோமோ அந்தந்த இடத்துலலாம் அடுத்தடுத்து வாக்குகள் வந்து அதிகமான முறையில் வந்து நமக்கு கிடைச்சிட்டு இருக்கு. இதுதான் உண்மை. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த தேர்தலில் எல்லா பொறுப்பாளரும் வாக்குச்சாவடிக்குள்ளே உட்காருங்க, வாக்குச்சாவடிக்குள்ளே உட்காரணும், அது மஸ்ட்டு. அது பண்ணாதான் வந்து ஒரு ரியல் எசன்ஸ் வந்து கிடைக்கும். 2021லலாம் அக்கா கலாமணி அவர்களுக்கு வாக்கு சாவடி முகவராக நான் உட்காந்துருக்கும் போது இன்னொரு பூத்து என்னோட கணவர் உட்காந்துருக்குறாங்க. கடைசியில் 18C form வாங்கிட்டு வர சொல்லுவாங்க. இந்த பூத்துங்க, பூத்து நம்பர் இது, இவங்க கேண்டிடேட்டு, இவங்க கட்சி இது, இத்தனை வாக்குகள் வந்து மொத்த வாக்குகள், இதில் பதிவான வாக்குகள் இது, ஆண் இவ்வளோ பெண் இவ்வளோ அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து ஒரு 18C form கொடுப்பாங்க. அந்த ஃபார்மை வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி என்னோட கணவர் வெளியே போயிட்டு ஃபோன் பேசுறதுக்குள்ளே அங்கே இருக்கிற வட்ட செயலாளர் திமுக காரன் வந்து கள்ள ஓட்டு போட்டு போயிட்டான். அப்புறம் நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா, ஒட்டு மொத்தமாக நைட்டு 9 மணி வரைக்கும் அந்த ஸ்கூலே சுற்று போட்டோம்.
லாரி கொண்டு வந்தாங்க, வாக்குச்சாவடி பெட்டிலாம் வந்து உள்ளே போகுது, ஆனால் வெளியே வர முடியல அவங்களால. எதுக்கு நீங்கள் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறோம். அவங்க வந்து அந்த அம்மா மன்னிப்பு தான் கேட்குறாங்க. அப்புறம் நான் போய் வந்து எனக்கு மனசு ஆறலை, எப்படி நீ அப்படி பண்ண போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஆசிரியர் தான் இருந்தாங்க, ஒரு பெண் ஆசிரியர் தான் இருந்தாங்க, இப்படி வச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஒரு கள்ள ஓட்டு எப்படிங்க போட முடியும், ஏங்க இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவே அவங்க பதிலே சொல்லலை. அப்புறம் எனக்கு இன்னைக்கு வரைக்கும் வந்து எனக்கு மனசே ஆறாது, ஏன்னா என் கண்ணு முன்னாடி ஒரு சில விஷயங்கள் வந்து நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி. நீங்களே இப்படி திருட்டுத்தனம் பண்ணுறதுக்கு வந்து ஒத்துழைப்பு பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே 100 மாணவர்கள் படிப்பாங்க, அவனுக்கு நீங்கள் என்ன உண்மையை நேர்மை நீங்கள் என்ன கற்றுக் கொடுக்க போகிறீங்க, நீங்களே இப்படி பண்ணுறீங்க அப்படின்னா அவன் இப்படியே வச்சுக்கிட்டே தான் இருந்தாங்க, இப்படியே தான் வச்சுக்கிட்டே தான் இருந்தாங்க. இதுதான் நடக்கும். நம்ம இல்லை அந்த வாக்குச்சாவடி முகவராக நாம் தமிழர் கட்சி அங்கே இல்லை அப்படின்னா 4 மணிக்கு மேலே வாக்குச்சாவடி இடத்துல வந்து சூழ்நிலையே வேற மாதிரி இருக்கும், சூழ்நிலையே வேற மாதிரி இருக்கும். அதிமுக காரன் வருவான், திமுக காரன் வருவான், மத்தியானம் மக்கள் வாக்களிக்கவே வரமாட்டான். இது வரைக்கும் நான் பணியாற்றிய வாக்குச்சாவடிகளை 49 விழுக்காடை தாண்டி போனதே இல்லை. அப்படிதான் இருப்பாங்க. அதை வச்சுட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா திமுக காரங்க அதிமுக காரங்க நிறையா கள்ள வாக்குகளை வந்து பதிவு செஞ்சுட்டே இருப்பான் உன் கண்ணு முன்னாடியே. இப்போ நம்மள மாதிரி ஆட்கள் ஏன்னா உங்கள் பேர் என்னங்க, நீங்கள் இதுவா, உங்கள் பகிரியன் இதுவா, உங்கள் பாகமேன் இதுவா அப்படின்னு சொல்லி கேட்கலாம். பேசுங்க. எது எது சட்டத்திற்கு உட்பட்டு இருக்கிறதோ, rules and qualification for a polling ஏஜென்ட்ஸ்னே இருக்கும், எலெக்ஷன் கமிஷன் அது கொடுக்கும், அதன்படி நடந்துக்கோங்க. இருக்கிற காவல்துறை அதிகாரிகள், அங்கே இருக்கக்கூடிய பிரெசிடிங் ஆஃபீஸர், கூட இருக்கக்கூடிய அஃபீஷியல்ஸ் எல்லாம் உங்களுக்கு சப்போர்ட்டாக நிற்பாங்க, ஆதரவாக நிற்பாங்க. அது பண்ணணும். ரொம்பலாம் இல்லைங்க, ஒரு 435 வாக்குச்சாவடி இருக்குது அப்படின்னா மிஞ்சி போனால் அப்படின்னா ஒரு 20லேருந்து 30 ஸ்கூல் இருக்கும். அரசு மேல்நிலைப்பள்ளி விளாங்குறிச்சி, அரசு உயர்நிலைப்பள்ளி வெள்ளானப்பட்டி, அரசு நடுநிலைப்பள்ளி சேரன்மா நகர் இப்படின்னு தான் இருக்கும். ஒரு அந்த ஸ்கூலுக்கு ஒரு 20 பேர் கொண்டு வந்துருங்க, 10 பேர் உள்ளே இருக்கணும். ஒரு முதன்மை வாக்குச்சாவடி முகவர் ஒரு பூத்துக்கு கீழே ஒரு 2-3 பேர் வந்து துணை, நான் மாற்று வாக்குச்சாவடி முகவருங்கிற சீட்டு வாங்கி வச்சுக்கோங்க. எல்லாத்துக்கும் வேற வேற கலரு. வெளியில ஒரு 10 பேர் போட்டு வச்சுக்கோங்க. 10 பேர் போடலன்னா ஒரு 5 பேர் உங்க கூட உங்களுக்கு பிறந்த பிள்ளைங்க இருப்பாங்கல்ல, அவங்கள போட்டு வைங்க. நாங்கள் அப்படிதான் போட்டு வச்சோம். நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலுக்கு குழந்தைங்க தான் இருந்தாங்க. ஒண்ணுமில்லை, மக்கள் வருவாங்க, அவங்க வாக்காளர் அடையாள அட்டையில ஒரு எண் இருக்கும், EPIC எண்ணுன்னு ஒன்று இருக்கும். அதை நீங்கள் அந்த இதில் போட்டு பார்த்தீங்கன்னா, எலெக்ஷன் கமிஷன் வெப்சைட்டில் போட்டு பார்த்தீங்க அப்படின்னா பாகமேன் என்ன, பகிரி எண் என்ன அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்க. அவங்க பேர் பாண்டிச்செல்வியா, பாண்டிச்செல்வி பேர் இது, வாக்காளர் அடையாள அட்டை எண் இது, இவங்களோட பாகமேன் என்ன, பகிரி எண் என்ன, ஒரு சின்ன துண்டு இவ்வளவுதான், இவ்வளோ துண்டில் எழுதி கொடுத்துட்டோம்னா அவங்க அதை தூக்கிட்டு அப்படியே உள்ளே போயிடுவாங்க. எல்லா இடத்துலையும் வந்து வயதானவர்கள் வந்து பள்ளிகளுக்கு முன்னாடி உட்காந்து வாக்கு சேகரிச்சுட்டு இருப்பாங்க. நம்ம ஆளுங்களுக்கு மட்டும் கல்லூரி செல்கிற பிள்ளைங்க, 8ஆம் வகுப்பு படிக்கிற பிள்ளைங்க, 9ஆம் வகுப்பு பிள்ளைங்க வாக்கு சேகரிச்சு எப்படி இருக்கும்?
அதுதான் மாற்றம், அதை செய்யணும். அப்படி செஞ்ச எல்லா பூத்துலேயுமே அதிகமான வாக்குகள் வந்திருக்கு. அதுக்கு நம்ம தயாராகிக்கணும். இப்போ யோசிச்சு பாருங்க, 2000 வாக்குச்சாவடியில் ஒரு 1000 பேரை போட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 500 பேர், 500 பேர்லேருந்து ஒரு 750 வாக்குச்சாவடி முகவர் வச்சு ஒரு கூட்டம் போடுறேனே வாங்கனே அப்படின்னா அண்ணன் என்ன பண்ணுவார்? கோயில்பட்டி கூட்டம் மாதிரி தான், என்னால் முடியலடா 2 பேரும் அடித்து துவைக்கணும்னு போல இருக்குங்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் முக்கியமாக முதல் பணி வந்து வாக்குச்சாவடி முகவர் போடுறது தான். அதை வந்து நம்ம எந்த காரணம் கொண்டு மறுக்க முடியாது, அதை செய்யணும். அதை செய்யலை அப்படின்னா வந்து 2019 வேலை செஞ்சுருக்கோம், 2019 சூலூர் இடைத்தேர்தலில் வேலை செஞ்சுருக்கோம், 21 ஊரக பகுதி உள்ளாட்சி தேர்தலில் வேலை செஞ்சுருக்கோம், 21 சட்டமன்ற தேர்தல், நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் எல்லாத்துலேயும் வேலை செஞ்சுருக்கோம். ஆனால் என்ன, என்னுடைய இதற்கு முன்னாடி பேசினவங்க சொன்ன மாதிரி வந்து அதை வந்து மாசாக கொண்டு வர முடியல. ஏன் மாசாக கொண்டு வர முடியலன்னா, நம்ம 6ஆம் கிளாஸ் ஃபிசிக்ஸ் வகுப்பில், இயற்பியல் வகுப்பில் படிச்சிருப்போம், momentum equal to mass into velocity அப்படின்னு. இயங்கு விசை ஈக்குவல் டு நிறை மற்றும் நிறை பெருக்கல் வேகம் அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம். நம்மக்கிட்ட வேகம் இருக்குது, ஆனால் நிறை இல்லை, எடை இல்லை, மாசு இல்லை. நம்மக்கிட்ட வேகம் இயங்கணும். அந்த மாசு இருந்தால் தான் அந்த வேகத்துக்கு அதையும் பெருக்கும் போது வந்து அது பெரிய மொமெண்டமாக இருக்கும், நம்ம கிணத்துல போட்ட கல்லாட்டம் அப்படி இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், கிணறுலேயே தண்ணி எடுத்தால் தான் ராஜா தண்ணி ஊறும், இல்லைன்னா அது பாலுங்கிணறாக போயிடும். அதனால் போன 2019 நாடாளுமன்ற வேட்பாளர் அறிமுக கூட்டம்லாம் சிங்காநல்லூரில் பண்ணோம். சாதாரண மண்டபம் தான், ஆனால் அரங்கம் நிறைஞ்ச கூட்டமாக இருந்தது. நான் அப்போ சொன்ன மாதிரி தான், அடுத்த 24 தேர்தல் நம்ம எப்படியாவது பிடிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி தான். இந்த தேர்தலையும் வெல்லலைன்னு வச்சுக்கோங்களேன், இதுதான் ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே நடக்கிற கடைசி வேட்பாளர் அறிமுக கூட்டமாகவும் இருக்கும். ஏன்னா அவ்வளவுதான் ராஜா, அவன் எல்லாமே பண்ணிடுவான். அடுத்து 2024 டெல்லியில் மோடி வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், மோடியால் பண்ண முடியாத ஒரே ஒரு விஷயந்தான், ஆணை பொண்ணாக மாற்ற முடியாது, பொண்ணை ஆணாக மாற்ற முடியாது. அதை தவிர மற்ற எல்லா வேலையும் அவர் செய்வாப்ல. உண்மைதானே? கட்டாயம் செய்வாப்ல. ஆனால் நம்ம நிறையா பேசுவாங்க, என்னையே வந்துருச்சு நாம் தமிழர் கட்சியை இனிமேல் இது பண்ண போகிறாங்க, பயம் இது தடை செய்ய போகிறாங்க அப்படிலாம் போடுவான். இதில் என்ன பண்ண முடியும் அப்படின்னா, நம்ம செய்ய வேண்டியது, அவங்களுக்கு சொல்ல வேண்டியது ஒரே ஒரு கருத்து தான். என்ன கருத்து அப்படின்னா, ஏற்கனவே பஞ்சாப்ல இந்த மாதிரி ஒன்று பண்ணான் அம்ரித்பால் சிங் அப்படிங்கிற ஒரு நபரை வந்து, அவர் வந்து இந்த விவசாய சட்டங்களுக்கு எதிராக பஞ்சாபிகள் போகிறதுக்கு நிறையா நிதி சேகரித்து கொடுத்தாரு, ஆட்களை வந்து திரட்டினாரு, அதில் அவருக்கு ஒரு பங்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, அவர் வந்து பஞ்சாபிகளை வந்து ஒருங்கிணைக்கிறாப்ல. அவர் வந்து காலிஸ்தானி நாடெல்லாம் கேட்கல, நான் வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்திய வல்லாதிக்கத்துக்கு எதிராக நான் போராடுறேன் அப்படின்னு சொல்லி வந்து போராடினாப்ல. அவரை தூக்கி என்ன பண்ணிட்டான், துண்டா வந்து தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் 3000 கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய அசாம் சிறையில் போய் அடைச்சிட்டான். இன்னைக்கு வரைக்கும் என்ன பண்ணுறான் அப்படின்னா, அவன் எதுக்காக சிறையில் அடைக்கப்பட்டான்ங்கிறது தகவலே கிடையாது, சார்ஜே கிடையாது. தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் மட்டும் நீங்கள் ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஏன் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறோங்கிறத சொல்லணும்னு அவசியமே கிடையாது. அப்படி சிறையில் வச்சிருப்பான். அது மாதிரி நம்மளை கொண்டு வரணும்னு நினைக்கிறான். ஆனால் அதுக்கு நம்ம விட முடியாது. ஏன்னா அவன் வந்து அரசியலாக திரளலை, நம்ம அரசியலாக திரண்டுட்டோம், இயக்கமாக திரண்டுட்டோம். மாவோ சொல்கிற மாதிரி தான், go to the people, live with the people and learn from them. மக்களிடம் செல், மக்களுக்காக வா, மக்களோடு வாழு, அவர்களிடம் வந்து கற்றுக்கொள், அவர்களுக்கான அரசியலை நீயே தெரிந்து கொள்வாய் அப்படிங்கிற மாதிரி நம்ம மக்களோடு நிற்கிறோம். நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, எங்கள் வீட்டில் எங்கள் மாமியாருக்கு 70-72 வயசு இருக்கும். இந்த முறை தேர்தலுக்கு போகும்போது அவங்க சொன்னது அப்படின்னா, உன் கூட நானும் வரேன் அப்படின்னு. ஏன் சொல்கிறாங்க? ஏன்னா தேர்தலில் நேரத்தில் வர்றது மட்டும்தான் அரசியல் கட்சி. ஆனால் வெள்ள நிவாரண பணிலாம் சென்னையில் நடக்கும்போதும் சரி, தூத்துக்குடி திருநெல்வேலியில் நடக்கும்போதும் சரி, வெள்ள நிவாரண பணிகளில் நாம் தமிழர் கட்சி தான், அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தான் முன்னணியில் நிற்கிறாங்க. இதை மக்கள் பார்க்குறாங்க. எல்லா இடங்கள்லையும் மக்கள் நம்மோடு கரம் கோர்ப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். நாம் அதை வந்து என்ன பண்ணணும், மொமெண்டமாக மாற்றணும், இயங்குறதுக்கான ஒரு மாற்று சக்தியாக வந்து மாற்றணும், ஒரு ஆற்றலாக மாற்றணும். அதை விட்டுட்டு நிறைய சிக்கல்கள் இருக்குது, அதை பற்றிலாம் பேசினாலும் அது தீர போகிறதில்ல. அண்ணன் சொன்ன மாதிரி நான் இனிமேல் காசே கேட்க மாட்டேன்டா, கேட்டாலும் நீங்கள் கொடுக்க மாட்டீங்கன்னு தெரிஞ்சு போன மாதிரி அவர் சொன்ன மாதிரி இது மாறுமா மாறாதாங்கிற ஒரு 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 தெளிவே இல்லை. ஆனால் நமக்கு இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு அண்ணன் தான். நம்ம வந்து கோவை நாடாளுமன்ற தொகுதியில் அக்கா கலாமணி அவர்கள் போட்டிடுறாங்க, நம்ம பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதியில் மருத்துவர் ஐயா சுரேஷ்குமார் போட்டிடுறாங்க அப்படிங்கிறது இல்லாமல் 40 தொகுதிகள்லையும் வேட்பாளர்களுடைய முகமாகவும் முகவரியாகவும் இருக்கிறது அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மட்டும்தான். அதை நினச்சி தான் நம்ம வேலை செய்யணும். அதனால இந்த 2024 தேர்தல் மிக முக்கியமான தேர்தல். நம்ம இந்த 14 ஆண்டுகள் உழைத்த உழைப்பை விட அடுத்து 2024க்கு அப்புறம் நம்ம செலுத்தக்கூடிய உழைப்பு, நம்ம செய்ய வேண்டிய உழைப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா 2026க்கு அப்புறம் திமுகங்கிற ஒரு கட்சி இருக்குமா இல்லையாங்கிறது தெரியல. ஏன்னா இப்பயே பொன்முடி வந்து இந்த ஜனவரியோட வந்து சிறைக்கு போயிருக்கணும், ஆனால் போகலை. காரணம் என்ன? திமுகவுக்கும் பாஜகவுக்கும் இருக்கக்கூடிய கள்ளக்கூட்டணி, அதனால தான் அவர் போகல. அப்படித்தானே? ஜனவரி மாதம் அவர் உள்ளே போயிருக்கணும். 30 நாள் உனக்கு இது கொடுக்குறேன்ப்பா, நீ பொன்முடி உள்ளே போயிருக்கணும், அவங்க மனைவி உள்ளே போயிருக்கணும், அவன் போகலை. காரணம் என்ன? விலை போயிட்டான், திமுக விலை போயிட்டான். 26க்கு அப்புறம் தமிழ்நாட்டில் என்டிகே வெர்சஸ் அதர்ஸ் தான் இருக்கும், நாம் தமிழர் கட்சி எதிர் மற்றவை அப்படின்னு தான் இருக்கும். அதுக்கு நம்ம வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக பயந்துட்டு தான் இந்த எண்ணெய் மாதிரியான மோசடிகள் இந்த மாதிரியான இதெல்லாம் பண்ணுறா. நீங்கள் மக்கள்கிட்ட தெளிவாக போய் சொல்லுங்கள். இது நம்ம செய்கிற மாதிரி, நம்ம நினச்சிட்டு இருக்கிற மாதிரி, நம்ம சமூக வலைதள ஊடகங்களை சொல்கிற மாதிரி இது சிரிப்புக்கான விஷயம் கிடையாது. இது ரொம்ப சிந்திக்கிற விஷயம், ரொம்ப சிந்திக்கிற விஷயம். அவன் ஏன் அண்ணனை தொடலை மற்றவர்களை தொடறான் அப்படிங்கிறதுக்குள்ள ஒரு அரசியல் இருக்குது, ஏன் அதை இப்போ தொடறாங்கிறதுக்கான ஒரு அரசியல் இருக்குது. அதெல்லாம் சிந்திச்சு ஒவ்வொரு வார்த்தைகளும் சரியாக பயன்படுத்துங்க. பரப்புரையில் இருக்கும்போது மக்கள் வந்து ரொம்ப நம்மளை விட அரசியல் தெரியும் அவங்களுக்கு. என்ன, அவன் ஒரு அரசியல் கட்சியில் வந்து பயணிக்கல, நம்மளை விட நிறைய அரசியல் தெரியும்.
இங்கே இருக்கக்கூடிய ஜிஎஸ்டி பிரச்சனையை பேசுங்க, பண மதிப்பிழப்பு பிரச்சனையை பேசுங்க. இங்கே எல்லா தொழில்களும் இங்கே இருக்குது. ஒவ்வொரு தொழிலுக்குமான ஒரு ஏற்றங்கள் இருக்குது, ஒரு இறக்கங்கள் இருக்குது. ஜிஎஸ்டினால என்ன பிரச்சனை வந்துச்சு, ஏன் இவங்க திரும்ப ஜிஎஸ்டி கொண்டு வந்து கொண்டு வந்து ஏன் வந்து வரல? அப்புறம் சூயஸ் பிரச்சனை இருக்குது. சூயஸ்லாம் இப்போ துடியலூர் பக்கம்லாம் வந்து கிட்டத்தட்ட 5000 ரூபா தண்ணீர் பில்லெல்லாம் கட்டுறாங்க. அதெல்லாம் பேசுங்க. இதெல்லாம் நாங்கள் பேசுறதுக்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. நீங்கள் பேசுனீங்க. இப்போ கோயம்புத்தூரில் அண்ணன் கமலஹாசன் பேசினார் அப்படின்னா அவர் போய் வந்து பேசுவாரா? அவர் போய் மக்களுக்கான ஒரு விஷயங்களை போய் பேசுவாரா? அவர் பேச மாட்டார், அவர் பேச மாட்டார். நாங்கள் பேசுறதுக்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேளுங்க. மக்கள்கிட்ட பேசுறதெல்லாம் ரொம்ப எளிமையாக பேசுங்க. அந்த நேரத்துக்கு என்ன தேவையோ அது பேசுங்க. நிறைய வாகனங்கள் தயார் பண்ணுங்க. அண்ணன் 2019 நாடாளுமன்ற தேர்தலெல்லாம் 6 தொகுதிக்கும் மினிமம் குறைந்தபட்சம் ஒரு 2 பொதுக்கூட்டங்கள் வந்து தயார் பண்ணோம். அதை வந்து ஒரு டார்கெட்டாக வைக்காம அக்கா கலாமணி அவர்களுக்கும் அண்ணன் சுரேஷ்குமார் அவர்களுக்கும் எல்லா தொகுதிகளுக்கும் 6 தொகுதிகளுக்கும் குறைந்தபட்சம் ஒரு 2 பொதுக்கூட்டங்களாவது தயார் பண்ணுங்க. அதுக்கப்புறம் மேலே எவ்வளோ நாளும் கூப்பிடுங்க. அப்புறம் வந்து நிறையா சந்தைகளில் நிறையா வந்து கட்சியோடைய துண்டறிக்கைகளை கொடுங்க, கட்சியை பற்றி பேசுங்க. போகும்போது ஒரு 4 பேர், 5 பேர், 10 பேரும் போகாதீங்க. அந்த வாக்குச்சாவடி முகவர்களில் ஒரு 100 பேர் போட்டாங்க அப்படின்னா ஒரு 20 பேர், 30 பேர், 40 பேரை பிடிச்சிட்டு ஒரு பெரும்படையாக போங்க. மக்களுக்கு இப்போ தேவைப்படுறது 4 பேர், 5 பேர் நாம் தமிழர் கட்சியிலேருந்து வந்தாங்கங்கிறது இல்லை. 2019 அப்படி வந்தோம். ஆனால் 2024லையும் அதே எண்ணிக்கையில் போகாதீங்க. பெருமளவில் திரண்டு போங்க. மக்கள் பெருமளவில் திரண்டு போங்க. அதான் வந்து சரியாக இருக்கும். நீங்கள் உங்களுடைய வேலைங்கிறது முதல்ல வந்து வாக்குச்சாவடி முகவர்களை போடுறது, அடுத்து பரப்புரையை திட்டமிடுவது. எல்லாருக்கும் எல்லாம் தெரிஞ்சு பண்ணுங்க. அப்படின்னா தான் எல்லாருமே சேர்ந்து வருவாங்க. இது பண்ணுப்பா அது பண்ணுப்பானா யாரும் வரமாட்டாங்க. எல்லாருக்குமே சேர்ந்து முடிவெடுங்க. ஆனால் எல்லாருமே சேர்ந்து செயலாற்றுங்க. அப்படின்னா தான் நம்ம லாஸ்ட்டில் ஃபஸ்ட்டு வந்தது 2021ஓட போகட்டும். இன்றைக்கி எல்லாருமே கோயம்புத்தூரை பற்றி என்ன சொல்கிறாங்கிறது உங்களுக்கு தெரியும். எல்லாருமே சமூக வலைதள இதில் பயணிக்கிறீங்க. பல்வேறு இடங்களுக்கு போய் மாவீரர் நாள் கூட்டம் நடக்கிறதுக்கு இடத்துக்கு போகிறோம், மற்ற இடங்களுக்கு போகிறோம். அங்கெல்லாம் மற்ற மாவட்ட பொறுப்பாளர்கள் நம்மளை என்ன பேசுகிறாங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அது எல்லாத்துக்குமான ஒரு பதிலாக இந்த தேர்தலில் அண்ணன் எதிர்பார்க்கறது வந்து நம்ம தோற்று போயிடுவோமா ஜெயிக்கிறோமா அப்படிங்கிறது இல்லை. நீ போராடி தோத்தியா, நீ வேலை செஞ்சு தோத்தியாங்கிறதான் பார்ப்பாங்க. சிறப்பாக வேலை செய்வோம், நல்லா கட்டமைப்போம், வாக்குச்சாவடி முகவரை வந்து போடுவோம். அதான் முக்கியம். வேறு எதுவுமே எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது முக்கியமாக எனக்கு தோணலை. அண்ணன் வான்மதி வேலு அண்ணெல்லாம் வந்திருக்கிறாங்க. அவர்களிடமிருந்து நாங்கள் சில அறிவுரைகளை ஏற்பதற்கு ஆவலாக இருக்கிறோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.